ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ, பிசி அண்ட் TNPSC Group 4க்கான online மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கள் 10th படித்திருந்தால் போதும். ஸோ உங்களால் பார்த்தோன்னா அரசு அதிகாரியாக வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தான் இருக்கிற நபர்களுக்கு தான் பார்த்தோன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது விடாமுயற்சி அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி விடாமுயற்சி போயிட்டு இருக்குது. ஸோ விடாமுயற்சியோட செகண்ட் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எப்போ டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா மார்ச் 3ஆம் தேதி முதல், மார்ச் 3ஆம் தேதி முதல் நடைபெறுகிறது. ஸோ ஒவ்வொரு வாரமும் பார்த்தோன்னா எவ்ரி சண்டே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வந்து நாங்கள் ஷெட்யூல் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா 200 கொஸ்டின் வச்சிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 200 கொஸ்டின் கண்டெயின் பண்ணால் ஒரு ஃபுல் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ சிலபஸுமே நான் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருப்போம் ஷெட்யூலில் மென்ஷன் பண்ணபடி. ஸோ அந்த டேட்டில் அந்த டைம்குள்ளனா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து சரியாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ விடாமுயற்சின்னு சொல்லும்போது TNPSC Group 4 VAO typist forest guard. So இவங்க எல்லாருக்குமே பார்த்தோன்னாக்கா யூஸ்ஃபுல்லாக முறையில் தான் விடாமுயற்சி அப்படின்னு கொடுத்து. ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பேன், ஒரு முயற்சி எடுத்திருப்பேன். இந்த முயற்சியை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இதனால தான் நம்ம வச்சு டாபிக் கூட விடாமுயற்சி அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஜஸ்ட் 500 rupees, just 500 rupees மட்டுமே. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மார்ச் 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மொத்தமாக எத்தனை டெஸ்ட்னு பார்த்தோன்னா 20 டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருக்கோம். 12 டெஸ்ட் சிலபஸ் டெஸ்ட்டும் 8 டெஸ்ட் மாடல் டெஸ்ட், எல்லாமே 20 கொஸ்டின் தான். 6th to 12th இருக்கிற முக்கியமான கான்செப்ட் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தமிழ் அப்படின்னு எடுக்கிற எத்தனை கொஸ்டின், 100 கொஸ்டின் தமிழ், 50 கொஸ்டின் சோசியல் சயின்ஸு, 25 கொஸ்டின் சயின்ஸ், 25 கொஸ்டின் பார்த்தோன்னாக்கா சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் 25 கொஸ்டின் பார்த்தோன்னா மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. 100 கொஸ்டின் 200 கொஸ்டின் கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபுல் டெஸ்ட் போகும்போது பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தமிழ் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா science plus social plus maths எல்லா டாபிக் கவர் பண்ணி தான் இருப்பாங்க. இந்த 8 டெஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தமாக 20 டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டை நீங்கள் சரியாக மிஸ் பண்ணாமல் ஸோ நீங்கள் ஒரு சின்சியரிட்டியாக எழுதுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ஸில் மோர் தென் நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா இதுலேருந்தே நேரடியாக உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ எந்த டவுட்டும் தேவையில்லை, ஹெசிடேட் ஆகாத, தயக்கம் ஆகாமல், டென்ஷன் ஆகாம இங்கே. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, பி காம் அண்ட் கூல் கம்போஸ்டராக என்ன பண்ணுங்க, ஸோ எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் வந்து உண்மையிலேயே சின்சியராக அட்டன் பண்ணுங்க. அந்த கொடுத்துருக்க சிலபஸை வாரத்துக்கு ஒரு வாட்டி படிங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி சிலபஸ் கொடுத்துருப்போம். இந்த வாரம் ஃபுல்லாக அதை சரியாக படிச்சுட்டு திரும்ப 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 ரிவிஷன் பண்ணிட்டு அந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்கும்போது மேக்ஸிமம் தப்பு பண்ண மாட்டேன். அப்படியே தப்பு பண்ணாலும் அந்த மிஸ்டேக்ஸ் என்ன பண்ணுங்க, கரெக்ஷன் பண்ணிகிட்டே வாங்க. ஷூராக உங்களாலேயும் அரசு அதிகாரி ஆக முடியும். சரியா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பேல 500 ரூபாய் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு 8122299971 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து டெலிகிராம் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஷெட்யூல்ஸை பார்த்தெல்லாம் வாங்க.
ஓகே, ஷெடியூல் பார்த்தோன்னாக்கா ஸோ இதுதான் டெஸ்ட். நம்முடைய நேபர்கள் வருங்கால அரசு அதிகாரி, நம்முடைய நேபர்கள் வருங்கால அரசு அதிகாரிகள் தான். ஸோ டெஸ்ட் பேட்ச் பேர் பார்த்தோன்னா விடாமுயற்சி 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் மொத்தம் பார்த்தோன்னாக்கா ஸோ 20 டெஸ்ட் இருக்கும். இது எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா 4/3/2024, அதாவது மார்ச் 4லேருந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 3லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 3லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. சரியா? மார்ச் 3 முதல் 3/3/2024. சரியா? 3/3/2024 தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெஸ்ட் எப்போ நடக்கும்னு பார்த்தோன்னா எவ்ரி சண்டே டெஸ்ட் பார்த்தோன்னா எவ்ரி சண்டே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ நாட்கள் குறைந்து கொண்டே செல்கிறது. மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண பாருங்க, மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா என்ன பண்ணும்போது நம்ம இருக்கிற குறுகிய நாட்கள் தான். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தோன்னா அப்ளிகேஷன் டேட்டும் க்ளோஸ் ஆக போகுது. ஸோ எப்போ கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோன்னா 28 பிப்ரவரி, 28 பிப்ரவரி லாஸ்ட் டேட். ஏன்னா 31 ஜான்ல ஸ்டார்ட் ஆச்சு. 31 ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 28 2024 வரைக்கும் கடைசி தேதியாக கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்ளை பண்ணிட்டு ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? கடைசி நேரத்தில் எங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு யாரையும் யோசிக்காதீங்க. ஸோ உங்களுக்கான கடைசி தேதி 28 பிப்ரவரி 2024 தான். ஸோ இன்னைக்காட முடியுது, இன்னைக்காட உங்களுக்கு வந்து முடியுது. ஸோ இந்த தேதியை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்ணாமல் இருந்தால் போயிட்டு உடனடியாக பண்ணுங்க. பண்ணாமல் இருந்தால் விட்டு இன்னைக்கே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. சரிங்களா? ஸோ டெஸ்ட் கார்டு ஷெடியூலாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 8122299971. ஸோ நீங்கள் 500 ரூபாய் பே பண்ணால் போதும் வந்து ஜிபே அல்லது கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் பண்ணிட்டு ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் மொத்த தேர்வுகள் 20, பாடத்திட்ட தேர்வுகள் 13, ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 7. ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா 20 டெஸ்ட்டு கண்டெயின் பண்ணியிருக்கும். சரிங்களா? ஸோ ப்ளூ பிரிண்ட் பார்த்தோன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ப்ளூ பிரிண்ட் நம்ம கொடுத்துருவோம். இதில் தமிழ் 100 கொஷின், சோசியல் 50 கொஷின், சயின்ஸில் 15 கொஷின், கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 10 கொஷின், மேக்ஸ் ஒரு 25 கொஷின், மொத்தமாக சேர்த்து 200 கொஷின் வந்து உங்களுக்கு வந்து கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தோன்னாக்கா 6th ஸ்டாண்டர்டில் பார்த்தோன்னா ஏழு 1 முதல் 5 வரை, ஏழு 1 முதல் 5th standard 5 unit வரைக்கும். ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இது லைட். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லைட் யூனிட்டை கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட், இது பார்த்தோன்னா லைட், சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒலி சவுண்டு கொடுத்துருப்பாங்க. ஒலி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு யூனிட்ல வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ வேற என்ன பண்ண பர்சன்டேஜ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இது மேக்ஸ் ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் டைம் கொடுத்துருப்பாங்க. ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் சோசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்தங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 10th history. So 10th history 6வது லெசன், 10th history 7வது லெசன், 10th history 8வது லெசன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக சேர்த்து 1 2 3 4 இந்த 4 டாபிக்ல இருந்து ஒரு 50 கொஷினும், ஸோ இந்த டாபிக்ல இருந்து ஒரு 25 கொஷினும், ஸோ இந்த லைட் டாபிக்ல இருந்து ஒரு 25 கொஷின், ஸோ இந்த டாபிக்ல இருந்து ஒரு 100 கொஷின். ஸோ மொத்தமாக பார்த்தா 200 கொஷின். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட் ஆங்கிளில் 200 டெஸ்ட், 200 கொஷினுக்கான 200 டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி அடுத்த டெஸ்ட்டு பார்க்குறோன்ற பட்சத்தில் சேம் கான்செப்ட் தான். ஸோ சிக்ஸ்த்து தமிழ் அடுத்த யூனிட்ல கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து வந்து பார்த்தோன்னாக்கா அடுத்த யூனிட் ஆறாவது யூனிட்ல ஒன்பதாவது யூனிட் வர இதில் ஒரு 100 கொஷினும். இந்த இடத்துல பார்த்தோன்னாக்கா லைட்டு, இது வந்து இங்கே லைட்டு கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இங்கே லைட் இதுலேருந்து பார்த்தோன்னா ஒரு 25 கொஷின். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு 25 கொஷின். ஸோ இந்த பக்கம் 10th history 9th unit, 10th history 10th unit, 11th polity 14வது unit, 11th polity 15th unit. So இது எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 50 கொஷின். ஸோ மொத்தமாக சேர்த்து 200 கேள்விகளாக அவங்க வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஒவ்வொரு டெஸ்ட்டுமே என்ன ப்ளூ பிரிண்ட்னு கொடுத்துருப்போம். தமிழ் 100 கொஸ்டின், சோசியல் 50, சயின்ஸ் 15, கரண்ட் அஃபேர்ஸ் 10, மேக்ஸ் 25, மொத்தமாக சேர்த்து 200 கொஷின். ஸோ இதுதான் பார்த்தோன்னா உனக்கான பேட்டர்னாக இருக்கும். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எல்லா ஷெட்யூல்ஸுமே பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இந்த எல்லா எக்ஸாம்ஸுமே பேஸ் பண்ணி என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க, எந்தெந்த யூனிட் டச் பண்றாங்க, எந்த யூனிட்ல உள்ள கொஸ்டின்ஸ் கவர் பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி இருப்போம் ஷெட்யூல் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பொது தமிழ் 7th எடுத்துட்டாலும் சரி, 1 to 5th science பார்த்தோன்னா அமிலம், காரங்கள், உப்புகள், இது கெமிஸ்ட்ரி, இது கெமிஸ்ட்ரி அங்கில் போயிருப்பாங்க. கணிதவியல் பொறுத்தவரைக்கும் கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா 10th civics, அப்புறம் central government 10th civics, state government 10th civics, 11th பாலிட்டில் பார்த்தோன்னா உள்ளாட்சி அரசாங்கம், ஸோ லோக்கல் கவர்மெண்ட் சொல்லிட்டு இது எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தமாக இதுலேருந்துமே 200 கொஸ்டின். இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் பண்ணியிருப்பாங்க, 200 200 கேள்விகளாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இதில் பார்த்தாலும் அதே மாதிரி தான். ஸோ தமிழ் 100, சோசியல் 50, சயின்ஸ் 15, கரண்ட் அஃபேர்ஸ் 10 சொல்லிட்டு 25 மொத்தமாக சேர்த்து 200 கொஸ்டினாக போயிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா ரொம்ப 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 யோசித்து யோசித்து ஸோ ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே கெஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இருப்போம். ஷெட்யூல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்போம். கூற்றுகள் பொறுத்துக, ஸோ சூஸ் சரியான விடை தேர்ந்தெடு, தவறானதை தேர்ந்தெடு, இதில் வருமா வராதா, எது பொருந்துறது பொருந்தாது, இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லையுமே எக்ஸாம்ஸ்ல எப்படி கேட்பாங்களோ அதை எல்லாமே யோசித்து ஒரு பர்ஃபெக்ட் மெத்தட்ல இருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னா எல்லா டெஸ்ட்டுமே அதே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா டாப்பிக்கும் பார்த்தோன்னா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 10th மட்டும் இல்லை, +1 +2மே சரி, நம்ம கொடுத்துக்கிற டாப்பிக்கை மட்டும் பாருங்க. இங்கே வந்து எக்கனாமிக்ஸ் ஜாகிரபி எடுத்துட்டாக்க சரி, இங்கே ஜாகிரபி எடுத்தாலும் சரி, so first unit, second unit, third unit, fourth unit, so மேக்ஸில் ரேஷன், ப்ரொபோஷனலு, வயது கணக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே எடுத்துட்டாக்கா தனிமங்களும் சேர்மங்களும். ஸோ என்ன பண்ணிருப்பாங்க, அதே மாதிரி இங்கே தமிழ் சயின்ஸ் எடுத்துட்டா மனித நோய்கள், டிசீஸ் சார்ந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அதை பேஸ் பண்ணி, அது மாதிரி 10th geography, so அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11th எக்கனாமிக்ஸ்னு ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஒரு யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். ஜஸ்ட் 500 ருபீஸ், ஜஸ்ட் 500 ருபீஸில். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா இதே மாதிரி இருப்பாங்க, எல்லா டீட்டெயிலுமே கலந்து தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கடைசி தேர்வு இதே மாதிரி பார்த்துங்க, எல்லா டெஸ்ட்டுமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஷெட்யூல்ஸ் நான் பின் பண்ணி விடுறேன், ஷெட்யூல்ஸை நான் வந்து பின் பண்ணி விடுறேன் கமெண்ட் பாக்ஸில் பார்த்துங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது வரையும் எடுத்துகிட்டு போயிருன்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ திருப்புதல் 1 2 3 7 7 திருப்புதல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஒரு 7 டெஸ்ட்டை வந்து பிளான் பண்ணி கொடுத்துருப்போம். சரியா? இது வந்து பார்த்தோன்னா சோசியல் மட்டுமே 6 to 9 இருக்கிற எல்லா புக்ஸும் ரிவிஷன் பண்ணுற மாதிரி. ஸோ ரிவிஷன் டெஸ்ட் 1 2 3 4 5 6 7 எல்லாமே 7 ரிவிஷன் டெஸ்ட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே 200 200 மார்க் தான் கண்டெயின் பண்ணியிருக்கும். இது எல்லாமே சரியாக அட்டன் பண்ணிட்டு போகும்போது நான் உங்களுக்கு 8 6 முடிச்சிருப்பேன். நமக்கு வந்து மெயின் எக்ஸாம் எப்போ, மெயின் எக்ஸாம்ஸு எப்போ அப்படின்னு பார்த்தோன்னாக்கா 9/6, 9/6/2024. சரியா? நீங்கள் இந்த டெஸ்ட்ல அப்படியே எழுதிட்டே போகும்போது ஃப்ரீயாக போனால் என்ன பண்ணிக்கலாம், அடுத்த எக்ஸாம்ஸை நீங்கள் போக சேர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, வேறு எதாவது இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து தொடர்புகளை என் தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.